Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு தச்சு முடித்த ப்ளவுஸில் normal needle வச்சு ஒரு ஆரி டிசைன் சிம்பிளாக ஈஸியாக எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ரைஸ் பீடு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா 4 mm ரவுண்டு பீடு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா கிளிப் ஸ்டோன் வந்து இந்த கோவி அந்த மாதிரி மாடலில் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா B7000 glue நமக்கு தேவை, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ஊசியில் 4 நூல் கோர்த்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம லாக் போட்டு எடுத்துக்கலாம். லாக் போட்டு எடுத்ததுக்கப்புறமா மேல் பக்கமாக ஊசியை கோர்த்துட்டு இந்த ரைஸ் பீடு எடுத்துகிட்டு பாருங்கள், அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஊசியை உள் பக்கமாக குத்தி மேல் பக்கம் எடுத்துட்டு இந்த மாதிரி இன்னொரு பீடு வந்து நம்ம அதில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி வி ஷேப்பில் வர அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், நான் எப்படி கோர்த்து எடுத்துக்கேன்னு. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு டைட்டாக பிடிச்சி டைட் பண்ணிக்கோங்க, அல்லது லூஸாக வந்து நிற்கும்.
எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இந்த நம்ம அந்த கோர்த்துருக்கோம் பாருங்கள். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த வி ஷேப்பில் நம்ம கோர்த்துருக்கோம். அதுக்கு மேலே வந்து ஊசியை கோர்த்துட்டு இந்த 4 mm பீடு வந்து ஒன்று நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். மேலே கோர்த்துட்டு இந்த மாதிரி உள் பக்கமாக எடுத்து ரெண்டு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது டைட்டாகும். எல்லாத்துலேயும் நம்ம அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம்.
பாருங்க, எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த கேப் இருக்குது பாருங்கள் சென்டரில், அந்த கேப்பில் நம்ம வந்து B7000 glue வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம அந்த கிளிப் ஸ்டோன் எடுத்துரையும் பாருங்கள் கோவி, அதை வந்து நம்ம எங்கெல்லாம் க்ளூ அப்ளை பண்ணமோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒட்டிட்டோம். இப்போ நம்ம எல்லாத்துலேயும் அதே மாதிரி நம்ம க்ளூ அப்ளை பண்ணி நம்ம அந்த ஸ்டோனை வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி ஒட்டி எடுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒட்டி எடுத்துட்டோம். பாருங்கள், ஃபைனலாக இப்படி தான் இருக்குது. சிம்பிளாக ஈஸியாக ஒரு நார்மல் நீடில் நம்ம வந்து ஒரு ஆரி டிசைன் நம்ம போட்டுட்டோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.